Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ யமுனா வந்து கால் பண்ணுறாங்க. யமுனா கால் பண்ணி என்னாச்சுக்கா எனக்கு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறேன்றாங்க. நானே ஒரு டென்ஷனில் இருக்கேன்டி, என்னக்கா ஆச்சுன்னு சொல்கிறாங்க. காவேரியோட லைஃப் அவ்வளோதான் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தா காவேரிக்கு புதுசாக இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அதை நினச்சி தாண்டி ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன்றாங்க. காவேரிக்கு என்ன, காவேரியோட அக்கா வீட்டுக்காரர் அவளை தங்க தட்டில் தாங்கிட்டு இருக்காரு. அவருக்கு போய் என்ன பிரச்சனை வரப்போகுது? அவரால் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் முன்னாடி காதலிச்சிருந்தாரு, அது உனக்கு கூட தெரியும் தானே? ஆமா, அவர் ரிசப்ஷன்லேயே சொன்னாங்க காவேரி லவ் பண்ணியிருக்கான்னு பசுபதி சொன்னதோ அதே மாதிரி தான் நானும் லவ் பண்ணியிருக்கேன். அது எங்கள் ரெண்டு பேரோட பாஸ்ட், அந்த லைஃப்பை வந்து இதில் இன்வால்வ் பண்ணாதீங்க, ஒழுங்கா வெளியே போயிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க திட்டி அனுப்புனாங்க. அந்த வெண்ணிலா திரும்ப வந்திருக்காளாம். சுத்தமாக அன்கான்ஷியஸ் இல்லாமல் விஜயோட பேரை சொன்னால் மட்டும்தான் அவளுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வருதாண்டி. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. காவேரிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. விஜய் தான் என் வாழ்க்கைக்கா, அவர் தான் என்னுடைய லைஃப், எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு புலம்புறா. என்ன பண்றதுன்னு தெரியலன்றாங்க. ஐயோ, இந்த விஷயம் நிவினுக்கு தெரிஞ்சா உடனே காதலிக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா, முதல்ல நம்ம அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இல்ல இது வந்து அவருக்கு தெரியக்கூடாது. அக்கா சரிக்கா நான் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு யமுனா போனை கட் பண்ணிட்டு நிவினை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.